ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 10 வியாழக்கிழமை. ஆசை போல் உலகில் விளையாடு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பது பகவான் புத்தரின் பிரதான உபதேசம். திருமூல நாயனார் ஈசனாயினும் ஆசை அறுங்கள் என்று உபதேசிக்கிறார். ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள், ஆசை படப்பட ஆகி வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே. ஆசையை அறவே விட்டொழியுங்கள், ஈசனே ஆனாலும் ஆசையை ஒழியுங்கள். ஆசை அதிகரிக்க துன்பங்கள் பெருகி வரும், ஆசை அகல அகல ஆனந்தம் மேலோங்கும். பகவான் ரமணர் ஆத்ம சாதகன் ஒருவன் தன் உள்ளத்தில் பல்வேறு நிலைகளையும் விசாரம் செய்து உலகத்தில் பற்றற்று வேண்டியவாறு வினையாற்றி விளையாடி மகிழலாம் என்று உபதேசிக்கிறார். விதவிதமான நிலைகளெல்லாம் விசாரம் செய்து இச்சையறு பரமபதம் யாதொன்றுண்டோ அதனையே திடமாக அகத்தாற் பற்றி அனவரதம் உலகில் விளையாடுவீரா. எது சகலவிதமான தோற்றங்கட்கும் யதார்த்தமதாய் அகத்துளதோ அதை அறிந்தாய், அதனால் அப்பார்வையினை அகலாதென்றும் ஆசைபோல் உலகில் விளையாடுவீரா. அகத்தில் பற்பல விதமான நிலைகளையும் விசாரித்து மெய்யான பரமநிலையை எப்போதும் உள்ளத்தில் பற்றி உலக காரியங்களை விளையாட்டாக எண்ணி பணியாற்றுவாயாக. நானாவிதமான தோற்றங்கட்கும் அது எது ஆதாரமாய் உள்ளதோ அதை நீ அறிந்தாய். ஆகையால் அதனை என்றும் மறவாது உலகப்பற்று கொண்டவன் போல் விளையாடுவாயாக. மற்றொரு அனுபந்த பாடல், போலி மனவெழுச்சி மகிழ்வுற்றோனாகி போலி மனப்பதைப்பு வெறுப்புற்றோனாகி போலி முயல்வாம் தொடக்கமுற்றோனாகி புறையிலனாய் உலகில் விளையாடுவீரா. மாலெனும் பல் கட்டு விடுபட்டோனாகி மன்னும் சமனாகி எல்லா நிலைமை கண்ணும் வேலைகள் வேடத்து இயவ வெளியில் செய்து வேண்டியவாறு உலகில் விளையாடுவீரா. உற்சாக மகிழ்ச்சிகள் உற்றவன் போலவும் பாதிப்பு வெறுப்பு கொண்டவன் போலவும் ஒரு காரியத் தொடங்கி முயல்வான் போலவும், ஆனால் அவற்றில் யாதொரு பற்றற்றவனாகவும் உலகில் விளையாடுவாயாக. பல வகையான பற்றுக்கட்டுக்களில் இருந்து விடுபட்டு எல்லா நிலைகளிலும் சமசித்தம் உடையோனாகி வேஷத்திற்கு தகுந்த வினைகளை வெளியில் செய்து இஷ்டப்படி உலகில் விளையாடுவாயாக என்று உபதேசிக்கிறார். அடுத்த பாடலில் பகவான் ரமணர் ஜீவன் முக்தனுடைய நிலையை என்னவென்று சொல்லவும் முடியாது. ஆயினும் சாதகனுக்கு விளங்கும் பொருட்டு அவனது மகிமையும் ஒரு சம்சாரிக்கும் அவனுக்கும் உள்ள வேற்றுமையும் பகவான் கூறுகிறார்.
அறிவு உண்மை நிட்டனாம் ஆன்ம வித்து ஆவான் அறிவால் புலன் செற்றான் ஆர்தான் அறிவு அங்கியாவன் அறிவாம் குலிசத்தான் கால காலனவன் சாவினைமாய் வீரன் என சாற்று. ஆன்ம ஞானத்தால் உண்மையில் நிலை பெற்று அவ்வறிவால் ஐம்புலன்களின் வாசனைகளை தொலைத்தவன் எவனோ அவன் அறிவாகிய அக்கினியாவான். அறிவாகிய வஜ்ராயுதத்தை கொண்டவன் காலகாலனவன் சாவை மாய்த்த வீரன் அவன் என்று சொல்வாயாக. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு முதலாளி தேநீர் கடை ஒன்றை நடத்தி வந்தார். ஒரு நாள் வாடிக்கையாளர்கள் தேநீர் அருந்து கொண்டிருந்த போது முதலாளி திடீரென்று இரண்டு பேர் தேநீர் அருந்து கொண்டிருக்க இடத்திற்கு சென்று அவர்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்கிவிட்டு தன்னுடைய கடைக்கு வந்து தேநீர் அருந்துமைக்காக நன்றி தெரிவித்து கொண்டார். அங்கு பணிபுரிந்த மற்ற ஊழர்களுக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. முதலாளி எப்படி அவர்களை மட்டும் அடையாளம் கண்டு நன்றி சொல்லுகிறார், ஏன் அவ்வாறு செய்கிறார் என்று அவரிடமே கேட்டனர். அதற்கு முதலாளி சொன்னார், அந்த இரு மகான்களும் தேநீர் அருந்திய விதத்தை கொண்டே நான் இவர்களை ஜென் குரு என்று அடையாளம் கண்டுகொண்டேன். அவர்கள் மரியாதையோடு இரண்டு கைகளாலும் தேநீர் கோப்பையை ஏந்தி நன்றி பெருக்கோடும் வாஞ்சையோடும் தேநீர் அருந்தியதை நீங்களும் கவனித்திருந்தால் உங்களாலும் இவர்கள் ஜென் குருக்கள் என்று அடையாளம் கண்டு இருக்க முடியும் என்று பதிலளித்தார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.